இட்லி தோசையை தவிர வேறு எதுவுமே செய்ய தெரியாதா உனக்கு அப்படின்னு பிள்ளைங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இப்படி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், அசந்து போயிடுவாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப ரொம்ப எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடிய கேரட்டும் அரிசி மாவும் தான். கேரட்டை இந்த மாதிரி நல்லா தோல் சீவி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி வட்ட வடிவ துண்டுகளாக வெட்டி எடுத்து வேக வைக்க போகிறோம். வேக வைக்கிறதுக்கு நீங்கள் குக்கர் தேவையினாலும் பயன்படுத்திக்கலாம். நான் இப்போ சும்மா இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டியில் போட்டு வேக வச்சுக்க போகிறேன். இது நல்லா மசிய வேக வைக்கணுங்க. அதாவது கையில் எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா மசிஞ்சு வந்திருக்கணுங்க. ஈஸியாக நம்மளால் மேஷ் பண்ண முடியணும். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி வச்சாச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு 7 to 10 மினிட்ஸில் ஈஸியாக வெந்து வந்துருங்க. குக்கர்னால் இதை விட வேகமாகவே வெந்து வந்துடும். கேரட் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷானது கிடச்சிது அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை மாதிரி வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், மசிக்கிறதுக்கு நான் வந்து என்கிட்ட பிளெண்டர் இல்லைங்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் போடுறேன். பிளெண்டர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேயே பண்ணிக்கலாம். இல்லை மத்தோ இல்லை மேஷிங்க்கு அந்த கரண்டி வச்சுருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். லேசாக தண்ணி சேர்த்து விட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக கிடைக்குங்க. கேரட்டில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. காய்கறி சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி மசிச்சு நம்ம செய்யக்கூடிய சமையலில் கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது என்ன சாப்பிட்றோன்னே தெரியாமல் அழகாக சாப்பிட்டு முடிச்சிருங்க குழந்தைங்க. இது ஒரு நல்ல கலரையும் கொடுக்குங்க நம்ம செய்யக்கூடிய இந்த சமையலுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா கேரட்டை மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் கேரட்டுக்கு அரை கப்பு அளவுக்கு அரிசி மாவு, நல்லா பச்சரிசியை உலர்த்தி காய வச்சு அதை வந்து மிஷினில் கொடுத்து திரித்த மாவுங்க இது. இப்போ இதில் அளவாக உப்பு, எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொல கொலன்னு போயிடக்கூடாது. தண்ணியை லேசாக தெளித்து தெளித்து நம்ம பிணைஞ்சிக்கலாங்க. இந்த கேரட்டை வேக வச்ச தண்ணியவே நீங்கள் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆற வச்சு இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கையில் ஒட்டாமையும் வந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் நம்ம மாவை பிணைஞ்சு எடுத்துக்கணும். லேசாக கொஞ்சமாக எண்ணெய் வேணும்னாலும் விட்டுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக மாவு இருக்குன்னு. இந்த அளவுக்கு நீங்கள் சாஃப்டாக மாவை பிணைஞ்சு எடுத்துகிட்டு கையில் இந்த மாதிரி உள்ளங்கையில் லேசாக எண்ணெயை தடவி ஒரு சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துட்டு ஏதாச்சும் ஒரு விரலுடைய அச்சை அப்படின்னு உள்ளே விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளால் இந்த மாவை திரிச்சிக்க முடியும். பாருங்கள், எப்படி நல்லா அழகாக தேய்ச்சி அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு விரலை விட்டு ஒரு அழகான வடிவத்துக்கு கொண்டு வரோம். இந்த வடிவம் தான் அப்படின்ட்டு இல்லை, நீங்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். நம்ம பால் கொழுக்கட்டை செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வடிவங்களில் கூட நீங்கள் வந்து இந்த நம்ம பிணைஞ்சு வச்சுருக்க மாவை நீங்கள் திரிச்சிக்கலாங்க.
பாருங்கள், இந்த ஷேப் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப புதுமையாகவும் அதே நேரத்தில் நமக்கு ஒரு செய்யறதுக்கும் ஒரு எளிமையாகவும் இருக்குங்கிறதுனால இந்த ஷேப் எடுத்துக்கிட்டோம். ரொம்ப கெட்டியாக நம்ம பண்ணிட வேண்டாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு, அதாவது நம்ம செஞ்சுருக்கக்கூடிய இந்த கொழுக்கட்டை மாதிரி செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாமே உள்ளே மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா அது கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த டம்ப்ளிங்ஸ் அல்லது கொழுக்கட்டைகளை உள்ளே போடணுங்க. உள்ளே போட்டதுக்கப்புறம் அது நல்லா ஒரு 3 to 4 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் கூட பொறுமையாக மிதமான தீயில வச்சு நல்லா வேக வச்சுக்கணுங்க. இது நல்லா வெந்து வரணும். இந்த தண்ணியையும் நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம செய்ய போகிற அடுத்த ஸ்டெப்புக்கு இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வேக வச்சு நல்லா உள்ளே வெந்துருச்சான்னு ஒன்றே ஒன்று எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு டூத் பிக்கோ அல்லது ஃபோக்கோ வச்சு செக் பண்ணி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம் நம்ம தண்ணியிலேருந்து. பாருங்கள் எவ்வளோ அழகான வடிவத்தில் இருக்குது அப்படின்னு. இது எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது யூஸ்வலாக மைதா மாவில் செய்வாங்க அல்லது கோதுமை மாவில் செய்வாங்க. நான் இதை அரிசி மாவில் செஞ்சுருக்கேன். மில்லட் மாவில் கூட நம்ம இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அதுவும் நல்லா தான் இருந்தது. ஆனால் இருக்கிறதுலே டேஸ்டியாக இந்த ரைஸ் இருந்ததுனால நான் உங்களுக்கு இந்த ரைஸில் செஞ்ச வெரைட்டியை தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதுக்கான ஒரு மசாலாவை நம்ம ரெடி பண்ண போகிறோம். சோயா சாஸ் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அது கூடவே க்ரீன் சில்லி சாஸ். இது எல்லாமே இப்போ எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயும் எளிமையாக கிடைக்குதுங்க. இப்போ மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த அப்படி எடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரை ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு மட்டும் சர்க்கரை, ஒரு அரை தேக்கரண்டி மிளகாய்த்தூள். இப்போ பூண்டை நல்லா துருவி சேர்த்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தில் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். தக்காளி கொஞ்சம், அதுக்கப்புறமா வந்து குடமிளகாயை கொஞ்சமாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதில் முட்டைக்கோசையும் நீங்கள் வேணாலும் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் அந்த பவுலில் கலந்து வச்சுருங்க. ஒரு 2லேருந்து 3 தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை இதில் ஊற்றி நல்லா கொதிக்க கொதிக்க சூடு பண்ணி அந்த கொதிக்கிற எண்ணெயை இந்த பவுலில் போட்டு இதை வச்சு தான் நம்ம இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சின்ன தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் போதுங்க. அதுலேயே இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். இது நம்ம அந்த கொழுக்கட்டையை வேக வச்ச தண்ணிங்க. இது கூட செம்ம டேஸ்டியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இதை வந்து இது கூட சேர்த்து இந்த கொதிக்கிற எண்ணெயிலேயே இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இதனுடைய பச்சை வாசமெல்லாம் அதுலேயே போய் எண்ணெயிலேயே அந்த இதெல்லாமே வெந்துடும். நம்ம போட்டு வதக்கி எடுக்கணுங்கிறது இல்லைங்க. அப்படி நம்ம வதக்கணும் அப்படின்னா அந்த க்ரன்ச்சினஸ் போயிடும். அதாவது ஒரு மொறு மொறுன்னு இருக்கும் காய்கறி எல்லாம் சாப்பிட்றப்ப அந்த க்ரன்ச்சினஸ் போயிடும். இப்போ கொத்தமல்லி தலையை கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலா கலவையில் நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த கேரட் டம்ப்ளிங்ஸ், அதாவது கேரட் கொழுக்கட்டைகளை உள்ளே சேர்த்துறோம். இது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டில் அசந்து போயிடுவீங்க. குழந்தைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷும் கூட. ஏன்னா நம்ம இதில் மைதா மாவோ அல்லது வேறு எந்த கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணலை. இது ரொம்ப ஹெல்த்தியானது அப்படிங்கிறதுக்கு காய்கறிகளும் நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாங்க. இது அப்படியே அந்த சோயா சாஸு, சில்லி சாஸ் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் ஜூஸியாக வேணும்னா நீங்கள் அந்த வேக வச்ச தண்ணி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பை மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. உப்பை கரெக்டாக பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தாவே வந்து வாயில் எச்சில் ஊறுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இனிப்பு, புளிப்பு, காரம், உப்புன்னு எல்லா டேஸ்ட்டும் இருக்கும். நம்ம பிணைஞ்சு வச்சுருக்க அந்த கொழுக்கட்டையோட இந்த சோயா சாஸு இது எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்றப்ப அந்த பூண்டு வாசம், அப்புறம் குடமிளகாய், கேபேஜ், அதாவது முட்டைக்கோஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு சைனீஸ் டிஷ் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. கண்டிப்பாக இதை உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. எங்கள் அம்மா தான் வந்து சூப்பர் ஹீரோ அப்படிங்கிற அளவுக்கு அவங்க ஹாப்பி ஆயிடுவாங்க. இதில் வேணும்னா கொஞ்சம் வெள்ளை எள்ளையும் நீங்கள் வந்து மேலால் தூவி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதில் கேரட்டை தவிர வேறு காய்கறி வேணும்னாலும் நீங்கள் இந்த மாதிரி வேக வச்சு மசிச்சு பிசைஞ்சு செஞ்சுக்கலாம். இதே மாதிரியான இன்னொரு நல்ல ரெசிபியில் அடுத்த தடவை சந்திப்போம். இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.